பல ஆண்டுகளுக்கு முன் ஊருக்காக வாழ்ந்து மறைந்த, பழியுணர்ச்சியால் தற்கொலை, கௌரவ கொலைகள்னு உயிரிழந்தவர்களை அந்த ஊர் காவல் தெய்வமா கொண்டாடுவாங்க. இதுக்கு பல சாட்சிகள் உண்டு. இசக்கி அம்மன், பேச்சியம்மன், மதுரை வீரன், ஐயனார்னு எல்லாருமே வாழ்ந்து மறைந்தவங்க. இவங்க தான் குல தெய்வமாவும் இருக்காங்க, ஊர்காவலாவும் இருக்காங்க. இவங்களெல்லாம் சிறு தெய்வங்கள்னு ஒரு பிரிவாக்கி வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. ஒருத்தருக்கு முதல் தெய்வம் அவங்க அப்பா அம்மா, பின் குல தெய்வம், அடுத்து ஊர்காவல் தெய்வம், அதுக்கடுத்து இஷ்ட தெய்வம், கட்ட கடைசியாதான் நாம வணங்கும் முருகன், சிவன், பிள்ளையார், பெருமாள்லாம். சிறு தெய்வ வழிபாட்டில் இன்னைக்கு பார்க்க போறது காட்டேரி அம்மன். கரிய உருவம், கருமை நிற உடைகள், வெளித்தள்ளிய நாக்கு, ரத்தம் தோய்ந்த உதடுகள், கோரை பற்கள், தலைவிரிகோலம், கையில் முறம், துடைப்பம் தாங்கியிருக்கும் கோலமே காட்டேரி அம்மன். குலதெய்வமாகவும் காவல் தெய்வமாகவும் ஊருக்கு வெளியே இருப்பாள். பெரும்பாலும் கோவில் எதுவும் இருக்காது. அப்படியே இருந்தாலும் ஊருக்கு ஒதுக்குப்புறமான குளத்தடி, ஆற்றங்கரையோர மரத்தடியில் சிலை ரூபமாய் இல்லாமல் பாறாங்கல்லே அம்மனாய் நினைத்து வழிபடுவர். கானகம் திரியும் இவளை துர்காதேவியின் கடைசி அவதாரமான சண்டியின் அம்சமாய் கொள்வர். நெல்லூர், சித்தூர், வேலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், காஞ்சிபுரம், கடலூர், நாகை, பாண்டி, சென்னை ஆகிய ஊர்களிலேயே இந்த காட்டேரியை குலதெய்வமாய் கொண்டவர்கள் இருக்கின்றனர். காட்டேரி அம்மன் பார்வதி தேவியின் வடிவமாக கருதப்படுகிறார். அவர் நகரத்தின் காவல் தெய்வமாக இருக்கிறார். காட்டேரி அம்மன் உருவான கதையைப் பற்றி இந்த பதிவில் காண்போம். பரமசிவனும் பார்வதியும் தூங்கச் சென்றனர். எப்போதும் போல் பரமசிவன் சீக்கிரம் தூங்கிப் போய்விட்டார். பரமசிவன் தூங்கிய பிறகு நடு இரவில் எப்போதும் கிளம்புவது போல் பார்வதி கிளம்பிவிட்டாள். அன்று மட்டும் தற்செயலாக பரமசிவன் தூக்கத்திலிருந்து விழித்துக் கொண்டார். சுற்றும் முற்றும் பார்த்தார். தன் பக்கத்தில் படுத்திருந்த பார்வதியை காணவில்லை. தேடி பார்த்துவிட்டு பரமசிவன் தூங்கிப் போனார். தன் வேலையை முடித்துக்கொண்ட பார்வதி ஒன்றும் தெரியாதது போல் பரமசிவன் பக்கத்தில் வந்து படுத்துத் தூங்கினாள். காலையில் எழுந்த பரமசிவன், ராத்திரி எங்கே போனாய் என்று கேட்டார். எனக்கு தூக்கம் வரவில்லை, அதனால் உலாவி விட்டு வந்தேன் என்றார். அதற்கு மேல் பரமசிவன் எதுவும் கேட்கவில்லை. மறுநாள் இரவு பரமசிவனுக்கு தூக்கம் வரவில்லை. நடு இரவில் பார்வதி தன் வேலைக்குக் கிளம்பினாள். பார்வதி புறப்படுவதை தெரிந்து கொண்ட பரமசிவன் அவளுக்குத் தெரியாமல் பார்வதியின் பின்னாலேயே போனார். பார்வதி நேராகச் சுடுகாட்டுக்குச் சென்று விகாரமான உருவெடுத்து புதைத்து வைத்திருந்த பிணங்களைத் தோண்டி எடுத்துக் கடித்துத் தின்றாள். எரியும் பிணங்களை பிடுங்கித் தின்றாள். இதை பார்த்த பரமசிவன் அதிர்ச்சியடைந்தார். தினமும் இதற்குத்தான் வருகிறாள் போலிருக்கிறது என்று உறுதி செய்து கொண்ட பரமசிவன் வீடு திரும்பினார். அன்று காலை அவர் பார்வதியை எதுவும் கேட்கவில்லை. இயல்பாக இருந்துவிட்டார். பார்வதியின் இந்தச் செயலுக்கு முடிவு கட்ட எண்ணிய பரமசிவன் ஒரு திட்டம் போட்டார். பகல் வேளையில் நேராகச் சுடுகாட்டுக்குப் போகும் வழியில் அகலமாகவும் ஆழமாகவும் ஒரு குழியை வெட்டினார். அதன் மேல் புல் தழைகளைப் போட்டு மூடிவிட்டு வந்துவிட்டார். நள்ளிரவு வந்தது. பார்வதி புறப்பட்டாள்.
நேற்று போலவே இன்றும் பரமசிவன் பார்வதியை பின்தொடர்ந்தார். மிகவும் ஆர்வத்தோடு போன பார்வதிக்கு வழியில் குழி இருப்பது தெரியவில்லை. குழிக்குள் விழுந்துவிட்டாள் பார்வதி. பின்னாலேயே தொடர்ந்து சென்ற பரமசிவன் குழியில் இருக்கும் பார்வதியை பார்த்தார். பார்வதிக்கு என்ன சொல்வதென்று தெரியவில்லை. தன்னுடைய சுயரூபம் தெரிந்துவிட்டதே என்ற அச்சம். என்னை மன்னித்து விடுங்கள், எனக்கு பிணம் தின்னும் ஆசை வந்துவிட்டதால் சுடுகாட்டுக்கு வருவேன். உங்களுக்கு தெரிந்தால் திட்டுவீர்கள் என்பதால் நீங்கள் தூங்கிய பிறகு வந்து கொண்டிருந்தேன். இனி அப்படி செய்ய மாட்டேன் என்று பார்வதி சொன்னாள். உன்னை அப்படியே என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. உன்னிடம் உள்ள இந்த ராட்சத குணத்தை விட்டுவிட்டு வந்தால் ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் பரமசிவன். அப்படியே செய்கிறேன். இந்த குழியிலேயே என்னுடைய மற்றொரு உருவை விட்டு வருகிறேன். என்னை வணங்குபவர்களுக்கு இனி நன்மைகள் செய்வேன் என்று பார்வதி உறுதியளித்ததும் பார்வதியை வெளியில் எழுப்பினார். பார்வதி வெளியே வந்ததும் அந்த குழியை மூடினார் பரமசிவன். இன்றும் புதையுண்ட பார்வதியின் சக்தியான காட்டேரி பூமிக்கடியில் இருப்பதாக நம்புகின்றனர். காட்டேரியம்மன் காவல் தெய்வமாக வழிபடப்பட்டு வருகிறாள். சிலருக்கு குலதெய்வமாகவும் இருக்கிறாள். திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு வட்டத்தில் உள்ள மேல் சீசமங்கலத்தில் வாழ்ந்து வரும் மக்கள் கூட்டத்தில் எண்பதுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நடுக்கொத்து வகையறாவைச் சேர்ந்தவர்கள். அவர்கள் காட்டேரியம்மனை தங்கள் குலதெய்வமாக வழிபட்டு வருகின்றனர். காட்டேரியம்மனுக்கு கோயில் கட்டிடம் என்று ஒன்றுமில்லை. ஒரு வேப்ப மரத்தடியில் உள்ள குழி மட்டுமே வழிபாட்டுக்குரிய தளம். ஒவ்வொரு ஆண்டும் விழா நடத்தப்படுவதில்லை. விளைச்சல் அதிகமாக இருக்கும்போது பங்காளிகள் அனைவரும் செலவை பகிர்ந்து கொண்டு விழா எடுப்பதாகச் சொல்லப்படுகிறது. நேர்த்திக் கடனை செலுத்துபவர்கள் சிலர் அவ்வப்போது வந்து காட்டேரியம்மனை வழிபடுகின்றனர். ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவில் காட்டேரியம்மன் வழிபடப்படுகிறாள். நடுக்கொத்து வகையறாவில் வயதானவர் அம்மனுக்கு பூசாரியாக இருப்பார். அவர் ஒரு புதுத் துணியால் வாயை கட்டிக்கொண்டு காட்டேரியம்மனுடைய குழியை மூடியிருக்கும் தழை குப்பை கூளங்களை எடுத்துச் சுத்தம் செய்வார். ஏற்கனவே இருக்கும் மண்ணையும் ஓரங்குலம் வெட்டி எடுக்கின்றனர். பின்னர் தண்ணீர் தெளித்துச் சுத்தம் செய்து புதிய மண்ணில் பிடித்த பிள்ளையார்களை எண்ணாமல் குழியில் வைக்கின்றனர். காட்டேரி அம்மனுக்கு படைக்கப்படும் வெற்றிலை, பாக்கு, கருப்புமணி, கற்பூரம், கொழுக்கட்டை எவற்றையுமே எண்ணுவதில்லை. எண்ணாத பொருள் என்றுதான் சொல்கின்றனர். குழியின் நடுவில் ஒரு இலை போட்டுச் சோறு படைக்கின்றனர். கருப்பு பெட்டை கோழியை பலியிட்டு அதன் இரத்தத்தைச் சோற்றில் விட்டு பிசைந்து நான்கு திசைகளில் வீசி எறிகின்றனர். அதன் பிறகு படைக்கப்பட்ட கொழுக்கட்டையை பங்காளிகள் பகிர்ந்து கொள்கின்றனர். காட்டேரியம்மனுக்கு படைக்கப்படும் எந்த பொருளையும் மற்ற வகையறாவினருக்கு கொடுப்பதில்லை. மற்றவர்களும் அப்பொருட்களை வாங்க மாட்டார்களாம். காட்டேரியம்மன் மேல் அப்படியொரு பயம் இன்றும் உள்ளது. வழிபாடு முடிந்ததும் அந்த குழியை மூடிவிடுகின்றனர். அடுத்த வழிபாட்டின் போது குழி மீண்டும் தோண்டப்பட்டு சுத்தப்படுத்தப்படும். தாய்ப்பால் இல்லாத பெண்மணிகள், பிரசவ வலியால் துடிப்பவர்கள் ஆகியோர் காட்டேரியம்மனை வழிபட்டால் உடனே தீர்வு கிடைப்பதாக நம்புகின்றனர். மூடப்படும் குழியில் காட்டேரியம்மன் என்றும் இருப்பதாக நம்பி வருகின்றனர். காரணமே இல்லாமல் அழும் சிறு குழந்தைகளுக்கும் பய உணர்ச்சி கொண்டவர்கள் காட்டேரி அம்மனுக்கு படைச்ச மஞ்ச சரடு விபூதி பூசினால் நல்ல பலன் கிடைக்கும். இந்த வீடியோவை பார்த்த உங்கள் அனைவருக்கும் காட்டேரியம்மன் அருள் கிட்டட்டும்.